سبحان الله والحمد لله لا إله إلا الله الله أكبر.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம். எல்லாம் வல்ல இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் அருளும் கருணையும் அன்பும் அமைதியும் ஆனந்தமும் ஆரோக்கியமும் எல்லா நலமும் எல்லா வளமும் இங்கே கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜீவராசிகள் மீதும் வற்றாத ஜீவநதியாய் வழிந்தோட வேண்டும் என்று நான் சார்ந்திருக்கக்கூடிய ஜீவசாந்தியார்கள் சார்பாக உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். மேலும் தமிழகத்திலே குறிப்பாக சிறுபான்மை சமூகத்திலிருந்து சிறந்த மதிப்பெண்ணை எடுத்து இங்கே வருங்கால ஆலிமிகளாக அமர்ந்திருக்கக்கூடிய எனது அருமை சகோதர சகோதரிகளுக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய ஜீவசாந்தி சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்கள். தன்னை தூக்கிலிட அழைத்த பொழுது கடைசி சாகும் வரை புத்தகத்தை படித்துக் கொண்டிருந்தாராம் மாவீரன் பகத்சிங். வாழ்க்கையிலே பல்லாயிரம் புத்தகங்களை படித்த அம்பேத்கர் தன்னுடைய பெட்ரூம் பக்கத்துல ஒரு லைப்ரரி வச்சிருந்தாராம். அமெரிக்காவிலே புற்றுநோய் சிகிச்சைக்காக அறுவை சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்து இன்று உங்களுக்கு அறுவை சிகிச்சை என்று சொன்ன பொழுது இன்னும் நான் படிக்க வேண்டிய புத்தகத்தினுடைய சில பக்கங்கள் பாக்கி இருக்கிறது, ஆகவே அறுவை சிகிச்சையை தேதியை தள்ளி போட வேண்டும் என்று சொன்னாராம் பேரறிஞர் அண்ணா. பெண்கள் கையில் இருக்கக்கூடிய கரண்டியை தூக்கி பிடித்து எறியுங்கள், அப்பொழுதுதான் பெண்கள் புத்தகத்தை கொடுங்கள், அப்பொழுதுதான் பெண் சமூகம் விடுதலை என்று அடையும் என்று சொன்னாராம் தந்தை பெரியார் அவர்கள். நூறு சிறைச்சாலைகள் மூடப்பட வேண்டும் என்று சொன்னால் ஒரு நூலகம் அமைக்கப்பட வேண்டும் என்று சொன்னாராம் விவேகானந்தர். போராட்ட களங்களே கை துப்பாக்கிகளை விட புத்தகங்கள் தான் சிறந்த ஆயுதம் நாராமா லெனின். இப்படி படிப்பை பத்தி கல்வியை பத்தி எவ்வளவோ சொல்லிட்டு போலாம்.
இப்ப நான் படிக்கும் போது கூட என்ன சொன்னாங்கன்னா, இந்த தினமலர்லாம் போடுவாங்க, வெற்றிக்கான வழி. அப்புறம் நிறைய பேர் art rotary club, Lions club எல்லாம் பத்தாவது படிச்சா என்ன பண்ணலாம், பன்னெண்டாவது படிச்சா என்ன பண்ணலான்னு. நானும் என்னுடைய முப்பத்தஞ்சு வயசு வரையும் ஐபிஎஸ் ஆகிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம்னு நினைச்சிட்டு இருந்தேன். இந்தியன் போலீஸ் சர்வீஸ் ஐபிஎஸ் ஆகிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம்னு நினைச்சிட்டு இருந்தேன். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தான் தெரியும், எங்க தொகுதியினுடைய வேட்பாளர் பார்த்தா தெரியும், ஐபிஎஸ் படிக்கிறதுல சா முட்டாள்கள் கூட படிக்கலாம். ஐபிஎஸ் என்பது அது எந்த மலையாக வேண்டாம் இருக்கலாம், அண்ணாமலையா இருக்கலாம். நல்ல முதல்ல ஐபிஎஸ் படிக்கிறது பெரிய படிப்புன்னு நினைச்சேன். ஐபிஎஸ் படிக்கிறது சாதாரண படிப்பு தான். ஐஏஎஸ் என்பது சாதாரண படிப்பு தான். இப்ப நான் வரும்பொழுது, கோவையிலிருந்து வரும்பொழுது ஒரு சமூக வலைத்தளத்துல ஒரு செய்தி பார்த்தேன். ஊபி ஊபி மாநிலத்துல உண்ணாங்கிற ஒரு கிராமத்தினுடைய டிஎஸ்பி சங்கர் என்று சொல்லக்கூடிய ஒரு டிஎஸ்பி கான்ஸ்டபிளாக இன்று பதவி இறக்கம் செய்யப்பட்டார் ஒரு செய்தி பார்த்தேன். இதற்கு முன்னாடி பார்த்திருக்கோம் நம்ம, விஷ்ணு பிரியான்னு சொல்லிட்டு ஒரு டிஎஸ்பி, ஒரு ஆணவ கொலையை விசாரணை செஞ்சுட்டு இருந்த டிஎஸ்பி விஷ்ணு பிரியாங்கிறவங்க தற்கொலை செய்துட்டாங்கன்னு நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்பாக நாங்கள் இருக்கக்கூடிய பகுதியினுடைய ஒரு டிஐஜி கன் ஷூட் துப்பாக்கி எடுத்து தன்னைத்தானே சுட்டு கொண்டு தற்கொலை செய்து கொண்டார். இங்கே கல்வியில நீங்க ஐஏஎஸ் ஆகிறதோ ஐபிஎஸ் ஆகிறதோ நீதிபதி ஆகிறதோ மிக முக்கியமல்ல. முதலில் சக மனிதர்களை நேசிக்கக்கூடிய, சக மனிதர் மீது அன்பு செலுத்தக்கூடிய, சக மனிதர் மீது இரக்கம் காட்டக்கூடிய நல்ல மனிதராக முதலில் நீங்கள் உங்களை கட்டமைத்துக் கொள்ள வேண்டும். நீங்க வாழ்க்கையில எவ்வளவு மனப்பாடம் பண்றீங்களோ புத்தகத்தை அவ்வளவு மதிப்பெண் எடுக்கலாம். நீங்க ஒரு புத்தகத்தை முழுமா கரைச்சு குடிச்சா தொண்ணூத்தி ஒன்பது மதிப்பெண் எடுக்கலாம். ஆனா சிறந்த ஒரு அதிகாரியா வரணும்னா நீங்கள் இரக்கமுடையவராக, கருணையுடையவர்களாக, பண்புடையவர்களாக, எளிய மக்களை நேசிக்கக்கூடியவர்களாக, ஏழைகளை நேசிக்கக்கூடியவர்களாக, பலகீனமானவர்களுக்கு நீதி செலுத்தக்கூடியவர்களாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இந்த உலகத்துடைய சிறந்த ஆளுமைகளாக, சிறந்த அதிகார வர்க்கமாக, சிறந்த ஆபீசராக வர முடியும். அதனால தான் இங்க நீதிபதிகளையும் ஐஏஎஸ்ஸையும் ஐபிஎஸ்ஸையும் உட்கார வைக்காம இந்த சமூகத்திலே வெற்றி அடைஞ்ச அனைத்து மக்களையும் இங்க உட்கார வச்சிருக்காங்க. ஒவ்வொருத்தங்களோட பார்வையும் கோணமும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். பேரன்புக்குரிய தோழர் சொன்னாங்க, கான்ஸ்டபிள் இருந்து ஐபிஎஸ் ஆகிற வரையும், எஸ்ஐ ஆகிற வரையும் எல்லாமே இன்னைக்கு நாங்க படிச்ச காலத்துல இருக்க மாதிரியான கஷ்டமான சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு இல்லை. நாங்க படிக்கும் பொழுது நாங்கள் படிக்கும் பொழுது பத்துக்கு பத்து ரூமில் எங்கள் கூட பிறந்தவங்க அஞ்சு பேர் ஆறு பேர் இருப்பாங்க. நாங்கள் டியூஷனுக்கு டியூஷனுக்கே போனதில்லை. நாங்கள் ஸ்கூலுக்கு போகும்போது லஞ்ச் பாக்ஸ் எடுத்துகிட்டு போன அனுபவம் எனக்கு எங்களுக்கு கிடையாது. எங்கள் ஸ்கூலுக்கு போகும்போது ஸ்நாக்ஸ் பாக்ஸ் கொண்டு போன அனுபவம் கிடையாது. நாங்கள் ஸ்கூலுக்கு போகும்பொழுது பேக் மாட்டிட்டு போன அனுபவம் கிடையாது. மஞ்சள் பை தான் கொண்டு போய்க்கணும். மஞ்சள் பைக்குள்ள ஒரு தட்டு தருவாங்க. சாப்பிட்றதற்காகவே நாங்களாம் ஸ்கூலுக்கு போனோம். எங்கள் வீட்டில் எங்களுடைய பெற்றோர்கள் குழந்தைங்க பசியோடு இருக்கக்கூடாது, ஒரு நேரம் சத்துணவு சாப்பாடு போடுவாங்க. அந்த உணவை உண்பதற்காக நாங்கள்லாம் போய் இன்னைக்கு நான் பிஎஸ்சி மேத்தமேட்டிக்ஸ் படிச்சிருக்கேன்னா நான் வாழ்க்கையில் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக வேண்டி என் பெற்றோர்கள் படிக்க வைக்கல, சாப்பிட்றதுக்காக வேண்டி படிக்க வச்சாங்க. எழுபது வருஷம் ஆச்சு இந்தியா விடுதலை. எழுபது வருஷத்துக்கு மேல ஆகியும் ஒரு குறிப்பிட்ட சமூகம், நான் கல்லூரியுடைய முதல் தலைமுறை பட்டதாரி, நான் என்னுடைய தலைமுறையிலே எங்களுடைய தலைமுறையிலேயே முதல் தலைமுறை பட்டதாரி. ஆனா ஏன் படிச்சேன்னு எனக்கு தெரியாது, எதுக்கு படிச்சேன்னு தெரியாது. ஏன்னா அன்னைக்கு வழி நடத்தக்கூடிய, இதை படிச்சா இப்படி மேல வரலான்னு சொல்லக்கூடிய அந்த அடிப்படை அறிவு நம்ம சமூகத்தில் மிக குறைவாக இருந்துச்சு. அதோடைய நீட்சி என்னன்னா, கல்லூரி முடிச்சு என்னோட படிச்சவங்க எல்லாருமே ஆட்டோ ஓட்டிட்டு இருக்காங்க, கர்ச்சீப் வித்துட்டு இருக்கிறாங்க, காய்கறி கடை வச்சிருக்காங்க, இரும்பு மார்க்கில் கடை வச்சிருக்காங்க, கருவாட்டு கடை வச்சிருக்கிறாங்க. அப்போ ஒரு தலைமுறைக்கான மிக நீண்ட இடைவெளி எங்கன்னா, நாம் இன்னைக்கு ஏன் அதிகார அதிகார வர்க்கங்களால் மிரட்டப்படுறோம்? ஒரு பெயர் ஒரு காரணத்தினால், ஒரு அடையாளத்தினால் நாம் புறக்கணிக்கப்படுறோம்னா இன்னியும் நம்மளுடைய தலைமுறை அதிகார வர்க்கத்துக்குள்ள வராதோடைய நீட்சி தான். இனி நம்ம சமூகத்திற்கு ரியல் எஸ்டேட் அதிபர்கள் தேவையில்லை, நகைக்கடை ஓனர்கள் தேவையில்லை. உங்களை எல்லாம் ஏன் இங்கே கொண்டு வந்து அமர வைத்து இது போன்ற ஆளுமைகளை வைத்திருக்கிறார்கள் என்றால், நம் சமூகத்திற்கு இந்தியாவிலே ஒரு குறிப்பிட்ட சமூகம் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனையை கையாள்வதற்கு நீங்க நிச்சயமா படிக்கணும். உங்களுக்கு இந்த சமூகம் எல்லாமே செய்ய தயாரா இருக்கிறது. உங்களுடைய பெற்றோர்கள் உங்களுக்கு எல்லாமே செய்ய தயாரா இருக்கிறாங்க. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். என்ன பண்ணும்? படிக்கணும். படிப்பு மட்டும்தான் இந்த சமூகத்துடைய ஆயுதம். படிப்பு இல்லாம இனிமேல் நீங்கள் ஃபர்தா போட்டு எங்கேயுமே போக முடியாது. படிப்பு இல்லாம நீங்க தமிழ்நாட்டை தாண்டி எங்கேயும் பேருந்துலயோ ட்ரெயின்லயோ போயிட முடியாது. படிப்பு இல்லைன்னா உங்களுடைய அடையாளம், உங்களுடைய பெயர், நீங்கள் எல்லா இடத்துலையும் புறக்கணிக்கப்படுவீர்கள். நான் கோவையிலிருந்து வருகிறேன். எனக்கு இரண்டு விதமான அனுபவம் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு நாங்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் நான் ஒரு எட்டாவது படிக்கும்போது எனக்கு ஒரு அனுபவம் இருக்கிறது. அப்போ இஸ்லாமிய சிறைவாசிகளை கூட்டிட்டு வரும்போது பார்த்தா இவ்வளோ ஒரு தாடி வச்சிருப்பாங்க, ஒரு தொப்பி வச்சிருப்பாங்க, ஒரு ஏகே ஃபார்ட்டி செவனோட இருபது போலீஸ் கான்வே அவங்களை கூட்டிட்டு வரும்.
ஒரு ஏகே ஃபார்ட்டி செவனோட இருபது இருபத்தஞ்சு போலீஸ் வந்து ஒரு ரோடை மறிச்சிருவாங்க, சிறைவாசிகளை கூட்டிட்டு வருவாங்க. எனக்கு இரண்டாவது ஒரு அனுபவம் இருக்கிறது. கடந்த ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக சுப்ரீம் கோர்ட்டினுடைய தலைமை நீதிபதி இப்ராஹிம் கலீஃபுல்லா அவர்களை வந்து சந்திக்கக்கூடிய ஏர்போர்ட்ல ரிசீவ் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சு. அப்போ எனக்கு கூப்பிடுறாரு அசிஸ்டன்ட் கமிஷனர், சலீம் சார் எத்தனை மணிக்கு வர்றாருங்க? முதல் அனுபவம், இஸ்லாமிய சிறைவாசியை நான் அந்த ரோட்டு வழியே போனா IS எங்களை கூப்பிடுவாங்க. உன் பேர் என்ன, உங்க அப்பா பேர் என்ன, உங்க அம்மா பேர் என்ன, எதுக்கு நீ இங்க வந்த, எதுக்காக வேண்டி நீ போற அப்படின்னு கேட்பாங்க. இரண்டாவது அனுபவம் பார்த்துக்குங்க, அவர் இப்ராஹிம் கலீஃபுல்லாங்கிற உயர்நீதிமன்ற நீதிபதியை நாங்கள் ரிசீவ் பண்ண போறோம். ஏசி கூப்பிடுறாரு, இன்ஸ்பெக்டர் கூப்பிடுறாரு, எஸ்ஐ கூப்பிடுறாரு, IS கூப்பிடுது. கமிஷனர் வந்து அவர் வந்து கமிஷனர் ஏர்போர்ட்ல ரிசீவ் பண்ணி அவரை சல்யூட் அடிச்சு பறக்கும் படையோட அவரை கூட்டிட்டு போறாங்க. அவரோட கார்ல நானும் போன அனுபவம் இருக்கு. எல்லா சிக்னலும் ஓப்பன் பண்றாங்க. அப்போ ஒரு கல்வி ஒருவனை எப்படி ஆக்கும்னா ஒரு சமூகத்தை அப்படியே மேம்படுத்தும். அது அவருக்கு மட்டுமல்ல, அவரை பார்க்க போறவங்களுக்கு, அவரை கூப்பிட போறவங்களுக்கு, அவர் கை குலுக்கிறதுக்கு, அவருக்கு சொந்தக்காரனுக்கு, எல்லோருக்குமே ஒரு உயர்ந்த மரியாதையும் அந்தஸ்தையும் கொடுத்ததுன்னா, நீங்கள் படிக்கக்கூடிய கல்வி என்பது, நீங்கள் கற்றக்கூடிய கல்வி என்பது அது உங்களோடு மட்டுமல்ல, உங்களை மாமாக்கு, உங்க சித்தப்பாக்கு, உங்க சித்திக்கு, உங்க அண்ணனுக்கு, உங்க பக்கத்து வீட்டுக்கு, உங்களை தெரிஞ்சவனுக்கு, உங்க கூட படிச்சவனுக்கு, எல்லோருக்குமே அந்த கல்வி என்ன பண்ணும், இந்த இந்தியா போன்ற ஒரு பன்முகத்தன்மை கொண்ட தேசத்திலே ஒரு பெரிய ஒரு விடுதலை கொடுக்கும். இன்னைக்கு முஸ்லீம் சமூகம் என்று சொன்னால் என்ன சொல்லுவாங்க, சச்சார் கமிட்டி என்ன சொல்லுது, எஸ்சி கம்யூனிட்டி விட பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களை விட இன்னைக்கு இஸ்லாமிய சமூகம் என்பது பின்னோக்கி இருக்கிறதா சொல்றாங்க. ஏன் என்று சொன்னால் கல்வியிலும் பொருளாதாரத்திலும் நம் சமூகம் மிகவும் பின்தங்கி இருக்கிறது. ஆகவே நீங்கள் ஒன்றே ஒன்று மனதில் புரிந்து கொள்ள வேண்டும், சிஏஏ என்ஆர்சி போன்ற சட்டங்கள் வரக்கூடாது. இந்த இந்தியா போன்ற தன்முறை தேசத்திலே எல்லோ மக்களும் சமமாக வாழ வேண்டும், இங்கு எல்லோருக்கும் எல்லோ உரிமை இருக்கும் என்று சொன்னால், அதை நிலைநாட்ட வேண்டும் என்றால் சொன்னால் அது உங்களுடைய கரங்கள் தான் இருக்கிறது. நீங்க வக்கீலா வரணும், நீதிபதியா வரணும், அரசு அலுவலகத்து இயந்திரத்தினுடைய மிக முக்கிய பங்கா வந்தா தான் இன்னைக்கு குறிப்பிட்ட சமூகத்தின் மீதான தாக்குதல்கள் நிறுத்தப்படும். இங்கே உங்களுடைய பிள்ளைகளும் பேர பிள்ளைகளும் சந்ததிகளும் வாழ வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக நீங்க கல்வி கற்க வேண்டும். அந்த கல்வியோடு இரக்கமுடையவர்களாக, கருணை உடையவர்களாக, பாதிக்கப்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக நீங்கள் அனைவரும் இந்த சமூகத்தினுடைய உயர்ந்த ஆளுமைகளாக வர வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு நான் சார்ந்திருக்கக்கூடிய ஜீவசாந்தி அறக்கட்டளையின் சார்பாக எங்களுடைய நெஞ்சமிருந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும் இந்த வாய்ப்பை வழங்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சலாத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله.
أكبر.